தமிழக சட்டப்பேரவையின் இன்றைய முக்கிய நிகழ்வுகளை விளக்க இணைகிறார் செய்தியாளர் ரமேஷ். ரமேஷ் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் ரமேஷ்.
சபாநாயகர் அப்பாவு மீது கொண்டுவரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி. சபாநாயகருக்கும் முன்னாள் அமைச்சர் KP முனுசாமிக்கும் இடையே காரசார விவாதம். பள்ளி மாணவர்களுக்கான லேப்டாப் யார் ஆட்சியில நிறுத்தப்பட்டது அப்படிங்கிற விவாதம் அப்படின்னு ஒரு காரசார விவாதத்தோடு இன்றைய சட்டப்பேரவை கூட்டத்தொடர் அரங்கேறியது. அதாவது காலை 10 மணிக்கு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கியது. பேரவை தொடங்கியதையுமே முதல்ல கேள்வி நேரம் ஆரம்பிக்கப்பட்டது. கேள்வி நேரத்தில் ஒவ்வொரு எம்எல்ஏக்களுமே தங்கள் தொகுதிக்கான திட்டங்கள் குறித்து கேள்வி எழுப்பினாங்க. அப்போ துறை சார்ந்த அமைச்சர்கள் சட்டப்பேரவையில் அதற்கான விளக்கத்தையும் கொடுத்தாங்க. கேள்வி நேரம் முடிந்ததுமே சபாநாயகர் அப்பாவு மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அதிமுக கொண்டு வந்திருந்தாங்க. குறிப்பா பேரவையில அதிமுக எம்எல்ஏக்களை அதிக நேரம் பேசுறதுக்கு அனுமதிக்கிறது இல்ல, அதிமுக எம்எல்ஏக்கள் பேசுறதெல்லாம் ஒளிபரப்பு செய்யப்படுறதில்ல. அதே மாதிரி சபாநாயகர் அப்பாவு ஒருதலை பட்சமா செயல்படுகிறாரு
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah, be the boss.
அப்படிங்கிற பல்வேறு குற்றச்சாட்டோடு சபாநாயகர் அப்பாவு மீது அதிமுக தரப்பு நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருந்தாங்க. இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த போது துணை சபாநாயகர் பிச்சாண்டி பேரவையை வழிநடத்தினாரு. முதல்ல குரல் வாக்கெடுப்பு அப்படிங்கிறது நடத்தப்பட்டது. இந்த குரல் வாக்கெடுப்புல சபாநாயகர் அப்பாவு மீது கொண்டு வரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படிங்கிறது தோல்வியடைந்தது. அதற்கப்புறம் அதிமுக தரப்புல குரல் வாக்கெடுப்பு மட்டும் எங்களுக்கு போதாது, டிவிஷன் என்று சொல்லக்கூடிய எண்ணி கணிக்கும் முறையில வாக்கெடுப்பு நடத்தணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சாங்க. இதையும் துணை சபாநாயகர் பிச்சாண்டி ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து டிவிஷன் வாக்கெடுப்பு அப்படிங்கிறதும் நடத்தப்பட்டது. 6 பிரிவா இந்த டிவிஷன் வாக்கெடுப்பு என்பது நடத்தப்பட்டது. அதை தொடர்ந்து அதிமுக கொண்டு வந்திருந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு ஆதரவாக 63 வாக்குகளும் எதிர்த்து 154 வாக்குகளும் பதிவாகி இருந்தது. இதனால அதிமுக கொண்டு வந்திருந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படிங்கிறது தோல்வியடைந்தது. சபாநாயகருக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைந்ததை தொடர்ந்து சபாநாயகர் அப்பாவு மீண்டும் இருக்கையில் அமர்ந்து அலுவல் நடவடிக்கையை தொடங்கினாரு. அதற்கப்புறம் பேரவையில பட்ஜெட் மீதான விவாதம் அப்படிங்கிறது தொடங்குச்சு. இந்த விவாதம் தொடங்கும் போது முன்னாள் அமைச்சர் KP Munusamy விவாதத்துல பேசினாரு. அப்ப பேசும்போது திமுக ஆட்சியில இந்த 4 வருஷத்துல 4 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. தேர்தல் அறிக்கையில சொன்ன வாக்குறுதியில 95% வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றல அப்படின்னு பேசியிருந்தாரு. அப்போ KP Munusamy மற்றும் சபாநாயகருக்கு இடையே ஒரு வாக்குவாதம் என்பது ஏற்பட்டது. ஏன் அப்படின்னா KP Munusamy சபாநாயகரை ஒருமையில பேசினாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை திமுக எம்எல்ஏக்கெல்லாம் முன் வச்சாங்க. அப்போ அவை முன்னவர் துரைமுருகனும் KP Munusamy பேச்சுக்கு கண்டனம் என்றையும் அவையில பதிவு செய்திருந்தார். இப்படியாக காரசார விவாதம் என்பது நடத்தப்பட்டது. அதே மாதிரி எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் பேரவையில எழுந்து பேசும்போது பள்ளி மாணவர்களுக்கான லேப்டாப் திட்டம் அதிமுக ஆட்சியில லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனா திமுக ஆட்சியில லேப்டாப் திட்டத்தை நிறுத்திட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை பேரவையில முன்வைத்தாரு. அப்போ முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எழுந்து விளக்கம் கொடுத்தாரு.
அதிமுக ஆட்சியிலேயே லேப்டாப் திட்டத்தை நிறுத்திட்டீங்க அப்படின்னு முதலமைச்சர் அதுக்கு ஒரு விளக்கத்தையும் கொடுத்தாரு. இப்படியாக இன்றைய பேரவை கூட்டத்தொடர் அப்படிங்கிறது நடந்து முடிஞ்சிருக்கு. நாளைய தினமும் பட்ஜெட் மீதான விவாதம் தான் பேரவையில் நடக்க போகுது. நாளைய தினமும் பல்வேறு விஷயங்களை எழுப்புவதற்கு அதிமுக எம்எல்ஏக்கள் திட்டமிட்டிருக்கிறாங்க.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.